அனைவருக்கும் வணக்கம். ஞாயிறு தேய்பிறை அஷ்டமி அன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செய்துட்டு தூங்குங்க. உங்களுக்கு இருக்கிற கடன் தொல்லைகள் நீங்கும். இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. Varahi அம்மனுக்கும் சரி பைரவருக்கும் சரி ரொம்ப விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி ஆரம்பித்து திங்கட்கிழமை மாலை நேரம் ஒரு ஆறு முப்பது வரை நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கின்றது. அதனால நீங்கள் வந்து திங்கட்கிழமை மாலை வழிபாடு செய்யலாம், திங்கட்கிழமை காலையும் வழிபாடு செய்யலாம், மாலையும் வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுங்க. அஷ்டமி திதி இருக்கின்றது. ஏன்னா இந்த கிராம்பு பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்வது இன்னமும் விசேஷமானதாக இருக்கும். எப்படி நம்ம இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு யாரெல்லாம் பண்ண வேண்டும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை கடன் பிரச்சனை இருப்பவர்கள் அனைவருமே பண்ணுங்க. குடும்பம் ஒற்றுமைக்காக பண்ணுங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்காக பண்ணலாம். எட்டு கிராம்பு வேண்டும். எட்டு கிராம்பு கையில் எடுத்துக்கோங்க. Varahi அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் ஒரு பழைய அகல் விளக்கில் எட்டு கிராம்பு போட்டு நாலஞ்சு பச்சை கற்பூர துண்டும் கற்பூரமும் போட்டு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நீங்கள் வந்து அதை வந்து எரிச்சிடணும். அப்படி எரிக்கும்போது உங்களுக்கு வந்து பண வசியமும் ஏற்படும், கடன் பிரச்சனையும் தீரும், குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கும். அது எரித்த பிறகு அதில் வந்து சாம்பல் மாதிரி கருப்பு கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கொஞ்சம் அதை எடுத்து நெற்றியில் பூசிக்கோங்க. அது உங்களுக்கு வந்து பண வசியத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் தனியாக அதை அதை வந்து ஒரு பேப்பரில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் கூட நெற்றியில் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இது எரித்த உடனே கொஞ்சம் நேரம் அந்த சூடுலாம் ஆறின பிறகு அதை எடுத்து நீங்கள் நைட்டில் வந்து நைட்டு வந்து நெற்றியில் வச்சுட்டு தூங்குங்க. உங்களுக்கு வந்து பண வசியம் ஏற்படும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். இந்த எட்டு கிராம்பு பார்த்தீங்கன்னா பண வசியத்தையும் கொடுக்கக்கூடியது, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடியது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை அதிகரித்து கொடுக்கும். சிறப்பான அந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை இரவு எந்த நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். மாலை ஆறு மணிலேருந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நேரம் வேணால் பத்து மணி கூட தாராளமாக செய்துவிட்டு நீங்கள் தூங்கலாம். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்யும்போது. இப்போ திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா varahi வழிபாடு செய்யும் பக்தர்கள் மாலை ஆறு மணிக்கோ அல்லது இப்போ மார்கழி மாதம் இருப்பதனால் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறீங்களா, அப்போது ஒரு அகல் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து எட்டு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து ஓம் அஷ்டவராகி நமக, ஓம் அஷ்டவராகி நமக அப்படிங்கிறத எட்டு முறை சொல்லி அந்த விளக்கு பக்கத்தில் அந்த நாணயத்தை வைத்து வழிபாடு செய்துட்டு அந்த நாணயத்தை எடுத்து சிவப்பு நிற துணியில் வைத்து முடிச்சு போட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டவராகியோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மியோட கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். பண பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளி நமக்கு சீக்கிரமாக நல்ல ஒரு மாற்றம் நமக்கு இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது கால பைரவர் வழிபாடு. இந்த தேய்பிறை அஷ்டமினாலே கால பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை மாலை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும் பைரவருடைய வழிபாடு. ஏன்னா பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். கூடவே நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருப்பதனால் மாலை ஆறு மணிக்கு மேலே போகலாம். ஒருவேளை நீங்கள் அசைவம் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா திங்கட்கிழமை அன்று நீங்கள் கோவிலுக்கு தாராளமாக போகலாம். ஏன்னா நமக்கு மாலை ஆறு முப்பது வரை நமக்கு அஷ்டமி திதி இருக்குது. மாலை வரை நமக்கு இருப்பதனால் நீங்கள் மாலை கூட திங்கட்கிழமை மாலை கூட நீங்கள் கோவிலுக்கு போகலாம். இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளன்று நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அசைவம் எடுப்பதால் ஞாயிற்றுக்கிழமை மாலை போயிட்டே வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் திங்கட்கிழமை காலை அல்லது மாலை, காலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதாவது காலை ஆறு மணிக்கு மேலே கோவிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா நல்லா விடிந்த பிறகு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. வீட்டில் பார்த்தீங்கன்னா அதிகாலை நம்ம ஐந்து மணிக்கு மேலே வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த மார்கழி மாதம் மட்டும். இந்த மார்கழி மாதத்தில் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே இந்த வருடம் முழுவதும் செய்த பலனை நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்து பாருங்கள். சிறப்பான பலன் உங்களுக்கு நிச்சயமாக காத்துட்ருக்கிறது. varahi பக்தர்கள் நிச்சயமாக varahi வழிபாடும் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த கிராம்பு எட்டு கிராம்பு எடுத்து நீங்கள் வந்து மாலை மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. சிவப்பு நிற நூலில் கட்டணும். கட்டி நீங்கள் சுவாமி படத்திற்கு, அதாவது varahi படத்திற்கு போடுங்க. varahi படம் இல்லை அப்படின்னா அஷ்டலட்சுமி படம், அதாவது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.